தமிழ்நாட்டிற்கும் kasi மாநகருக்கும் இடையேயான பண்டைய நாகரீக உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கில் மத்திய அரசு kasi tamil sangamam எனும் பெருமைமிகு கலாச்சார நிகழ்வை நடத்தி வருகிறது. மூன்றாவது ஆண்டாக நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து 1200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றுள்ளனர். இதன் தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய மத்திய அமைச்சர் l murugan, தமிழகத்திற்கும் காசிக்கும் பிரிக்க முடியாத பந்தம் உள்ளது என தெரிவித்தார். மேலும் தமிழ் மொழியின் பெருமையை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் மகத்தான பணியை பிரதமர் மோடி செய்து வருவதாகவும் l murugan புகழாரம் சூட்டினார்.
நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendra modi அவர்கள் எப்பொழுது narendra modi அவர்கள் எங்கெல்லாம் உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறார்களோ அங்கெல்லாம் நம்மளுடைய திருக்குறளை, திருவள்ளுவரை போற்றிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில உலகம் முழுவதும் திருவள்ளுவருக்கு கலாச்சாரம் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். அதே போல மூன்றாவது முறை சிறப்பு ஆட்சியில தமிழ்நாட்டில் உள்ள உலகம் முழுவதும் நம்மளுடைய திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்துக் கொண்டிருப்பது நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendra modi அவர்கள்.
மத்திய கல்வி அமைச்சர் dharmendra pradhan பேசுகையில் kasi tamil sangamam நிகழ்ச்சியில் பங்கேற்றது மிக பெரும் பாக்கியம் என தெரிவித்தார். பிரயாக்ராஜில் நடைபெறும் maha kumbhmela நிகழ்வு உலகம் முழுவதும் மிக பெரும் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
kasi tamil sangamam के तीसरा संस्करण भी kasi बाबा विश्वनाथ के दर्शन, प्रयागराज में महाकुंभ में स्नान के अवसर और पहली बार ये हो रहा है पवित्र राम जन्मभूमि में भव्य मंदिर के बाद ये पहला ही kasi tamil sangamam आयोजन किया जा रहा है।
பின்னர் பேசிய uttar pradesh முதலமைச்சர் yogi adityanath, பிரதமர் மோடியின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் இலக்கிற்கு kasi tamil sangamam நிகழ்ச்சி வலு சேர்ப்பதாக தெரிவித்தார்.
भारत की ये दो महत्वपूर्ण परंपराओं को kasi और तमिल के माध्यम से जोड़ने का, उत्तर से दक्षिण को जोड़ने का, संस्कृत और तमिल को आपस में जोड़ने का एक सशक्त माध्यम महर्षि अगस्त्य भी रहे हैं। और हजारों वर्ष पहले उत्तर से जाकर के पूरे दक्षिण भारत में इस अभिनंदनीय कार्य को महर्षि अगस्त्य ने आगे बढ़ाया था।
இதனிடையே kasi tamil sangamam தொடக்க விழாவில் பாரம்பரியமிக்க கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டுக்கும் காசிக்கும் இடையேயான 5000 ஆண்டு பந்தத்தை பிரதிபலிக்கும் விதமாக கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.